ஊறுகான்னு சொன்னாலே நாக்கோட சுவை நரம்புகள் எல்லாமே சிலுத்துக்கிட்டு நிற்கும். அதுவும் மாங்காய் ஊறுகானா சொல்லவா வேணும்? ஒரு ஸ்பூன் மாங்காய் ஊறுகாய் வச்சு ஒரு தட்டு சோறை சாப்பிடலான்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட டேஸ்டான மாங்காய் ஊறுகாயை கல்யாண வீடுகளில் எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோவில் எந்தெந்த மாங்காயில் ஊறுகாய் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், இந்த மாங்காய் ஊறுகாய்க்கு என்னென்னவெல்லாம் சேர்க்கணும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து மாங்காய் ஊறுகாய். மாங்காய் ஊறுகாய்னா நம்ம கல்யாண வீட்டில் திடீர்னு மாங்காய் ஊறுகாய் எப்படி போடுவாங்க அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வந்து இப்போ கோடைக்காய், இப்போ வந்து கோடை மாதத்தில் வந்து காய் இது வந்து சரியாக பழுக்காது, நல்லா ஊறுகாய்க்கு நல்லாயிருக்கும். அதனால் இன்றைக்கி அவர் காட்டிலேருந்து காய்கள் எல்லாமே கலந்து இருக்குது. ஒரே க வகையான காய்கள் இல்லாமல் இது வந்து சப்பட்டை, இது வந்து காசா லட்டு, இது வந்து பஞ்சவர்ணம், இப்படி மூணு வகைகளில் இருக்குது. இந்த மூணு வகைகளில் நம்ம எப்படி ஊறுகாய் போடலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சப்பட்டை வந்து இனிப்பாக இருக்கும், அதாவது ரொம்ப புளிப்பு இருக்காது, காயிலேயும் புளிப்பு இருக்காது.
காயிலேவா?
ஆனால் பழுத்துச்சுன்னா செம்மையாக இருக்கும் சாப்பிட. இது வந்து நம்ம ஏரியா இருக்குன்னே ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் ஏரியாவில் ஃபேமஸ் சப்பட்டை பழம். இது வந்து காசா லட்டு, இது கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், ஆரம்பத்தில் புளிப்பாக இருக்கும், பழுத்துச்சுன்னா நல்லா இனிப்பாக இருக்கும். பஞ்சவர்ணம் அதே மாதிரி லைட்டாக புளிக்கும், ஆனால் பழுத்துச்சுன்னா செம்மையாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி எல்லாமே நம்ம காயாக தான் எடுத்திருக்கோம். இப்போ வந்து மாங்காய்களை நம்ம துண்டு துண்டாக வெட்டணும். எப்படி வெட்ட போகிறோம்னு பாருங்க. அது வந்து நல்லபடி ஓரமாக கொட்டையை கழித்து, நல்லா கொட்டையை கழித்து வெட்டிக்கோங்க. அப்படி கொட்டையை கழித்து ரெண்டு பக்கமும் வெட்டிடுங்க. இந்த மாதிரி வெட்டிட்டு நடுவில் இந்த மாதிரி கொஞ்சம் ரஃப்பாக இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் எடுத்துருங்க. கொட்டை வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், அதையும் நீங்கள் எடுத்துடலாம். இதை எடுத்துட்டிங்கன்னா வந்துடும். நம்ம வெட்டுறதுக்கு வசதியாக நீங்கள் அப்படி மாதிரி பீஸ் பீஸாக வெட்டி வச்சுக்கிட்டு, அதாவது நம்ம வந்து கல்யாண வீட்டு மாங்காய் ஊறுகாய்க்கு ரொம்ப பீஸ் வந்து பெருசு பெருசாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு பொடுசாக இருக்கணும். அதாவது இப்போ நம்ம வந்து கல்யாண வீட்டு ஊறுகாய் வந்து அதே ஸ்டைலில் போட போகிறோம். ஆனால் நம்ம வீட்லேயும் இதை இதே மாதிரி ரெடி பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற அளவுக்கு தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். கல்யாண வீட்டில் வந்து உடனே சாப்பிட்லாம், அதையும் ஸ்டாக் வைக்கலாம். ஆனால் இது வந்து கூட ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் நம்ம வச்சுருக்கலாம். அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி நம்ம சொல்லித்தர போகிறோம். இந்த அளவுக்கு இருக்கணும் பீஸ், ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம வெட்டி வச்சுக்குவோம். இப்போ நம்ம வந்து மாங்காய்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு நல்லா பொடியாக பூரத்தை நல்லா வெட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நீங்களும் வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வெட்டி வச்சுருக்க மாங்காய் வந்து மூணு மூணு கிலோவும் முந்நூற்றி இருபது கிராம் இருக்குது. தட்டு கழிச்சு மாங்காய் மட்டும், மாங்காய் துண்டுகள் மட்டும் மூணு முந்நூற்றி இருபது கிராம் இருக்குது. ரெண்டு டேபிள் ஸ்பூனு கடுகு, அது நல்லா பொரியட்டும். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிடணும். கடுகு பொரியாமல் நம்ம வந்து பொடி பண்ணிடக்கூடாது. கடுகு வந்து நல்லா பொரியணும். பொரிய பொரியாமல் போட்டோம்னா அந்த ஊறுகாய் நம்ம ஊறுகாய் கசப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் உடனே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க ஆறுறதுக்கு. வெந்தயம் ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூனு, அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. வெந்தயம் நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நல்லா பொரிய விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா பொரிய விட்டு அதையும் அந்த கடுகோட சேர்த்து தட்டிடுங்க. இப்போ நம்ம வந்து ஊறுகாய் தாளிக்க போகிறோம். அந்த ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி பெரிய கடாயை வச்சுக்கோங்க. நம்ம வந்து அளவு பெரிய அளவில் பண்ணுறதுனால இப்போ வந்து நம்ம வந்து அரை லிட்ரு சமையல் எண்ணெய் நான் வந்து சன் சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நல்லெண்ணெய், அதாவது நம்மளோட சமையல் எண்ணெய் வந்து அரை லிட்ரு ஊற்றிருக்கோம். நல்லெண்ணெய் வந்து கால் லிட்ரு ஊற்றிருக்கோம். நீங்கள் வீட்டில் குறையா பண்ணும்போது முழுக்கவே நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணலாம். நம்ம வந்து இதை பண்ணுறதுனால முழுக்க முழுக்க நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட் நல்லா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாத அந்த அளவுக்கு இருக்கும். கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூனு நல்லா எண்ணெய் சூடானோடனே அதை நல்லா பொரியிற அளவுக்கு எண்ணெய் சூடானோடனே போட்டுருங்க. ரொம்ப ஓவர் ஹீட்டில் இருந்துடக்கூடாது, மீடியமான ஹீட்டில் அந்த அளவுக்கு பொரியிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நல்லா கடுகு பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை அதை இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம வெட்டி வச்சுருக்க மாங்காயை இதில் சேர்த்துருவோம் கொஞ்சம் கொஞ்சமாகவும். எல்லாத்தையுமே இதில் சேர்த்தாச்சு. நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கணும். நல்லா பிரட்டி விடுங்க. அப்பப்போ இந்த மாதிரி நல்லா அந்த எண்ணெயில் வந்து ஏற்கனவே மாங்காயில் வந்து கொஞ்சம் தண்ணி சத்து இருக்கும். அந்த தண்ணி சத்தும் நம்ம ஊற்றிருக்க எண்ணெயிலையுமே நல்லா வேகணும். நல்லா வேகட்டும். பாதிக்கு மேலே வெந்த பிறகு உப்பு, இதுக்கு தேவையான உப்பு ஒரு டேபிள் ஸ்பூனில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு போட்டிருக்கேன். அப்புறம் வந்து நம்ம செக் பண்ணிவிட்டு தேவைன்னா தூள் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா உப்பை போட்டு நல்லா கிண்டி விடுங்க. அரை டேபிள் ஸ்பூனு மஞ்சள் பொடி அதை இந்த இடத்துல சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம மாங்காய் வந்து வெந்திருக்கான்னு பார்த்துக்கலாம். மாங்காய் நல்லா இந்த அளவுக்கு நல்லா குழ குழைவாக வெந்துருச்சு. இதில் நம்ம வத்தப்பொடி இதெல்லாம் சேர்த்துடலாம். இந்த டேபிள் ஸ்பூனில் வத்தப்பொடி ஒன்று, வத்தப்பொடி ரெண்டு, வத்தப்பொடி மூணு, மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து கலருக்காக வந்து இப்போ கடையில் பாக்கெட்டு தான் வாங்கி போடுவோம். அந்த காஷ்மீர் சில்லி இன்றைக்கி நம்மகிட்ட இல்லை, ஆனால் காஷ்மீர் வத்தலாக இருந்தது, அதைத்தான் இன்றைக்கி பொடி அடிச்சிருக்கோம். அந்த பொடியில் தான் இதில் சேர்க்குறேன். ஒன்று ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கலரு ஒரிஜினல் கலரே இவ்வளோ தான் கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம இந்த காஷ்மீர் சில்லி பாக்கெட்டில் உள்ள கலரு வரலன்னு சொல்லி நினைக்க வேண்டாம். நம்ம வந்து ரியலாக தான் அரைச்சி போட்டிருக்கோம். அந்த ரியலான கலரே அது அவ்வளோதான் இருக்குது. என்னென்னு போட்டு வத்தப்பொடியை போட்டு நல்லா கலந்து விட்ருங்க.
இப்போ நல்லா அந்த வத்தப்பொடியெல்லாம் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டாச்சு. இந்த ஊறுகாய் எல்லாத்தையும் கண்டெய்னரில் போட்டு இந்த எண்ணெயை கொஞ்சம் எடுத்து அந்த கண்டெய்னர் மேலே ஊற்றணும். மேலே ஊற்றினோம்னா எப்பயுமே அந்த மேலே வந்து இந்த பூசி பிடிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பிடிக்காது. ஒரு டேபிள் ஸ்பூனு பெருங்காய பொடி அதையும் இதில் சேர்த்துருங்க. பெருங்காய பொடி போட்டால் நல்லா ஊறுகாய்க்கு அதான் நல்லா மணம் நல்லா எடுத்து கொடுக்கும், சுவை நல்லாயிருக்கும். அதையும் கலந்து விட்டுருங்க. ஒன்று சொல்லுவாங்க வந்து மாதா ஊட்டாத சோறை மாங்காய் ஊறுகாய் ஊட்டும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சாப்பிடாத எந்த குழந்தையா இருந்தாலும் மாங்காய் ஊறுகாயை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நம்ம வெந்தயமும் கடுகும் நல்லா பொரித்து அதை எடுத்து வச்சுருக்கோம். அந்த பொடி அரைச்சி வச்சுருக்கோமா, அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு தேவையான அளவு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். மறுபடியும் இது மிச்சம் இருக்குது, நீங்கள் இன்னொரு நாளைக்கு பண்ணும்போது அதை ஒரு டப்பாவில் போட்டு வச்சு இன்னொரு நாளைக்கு போட்டுக்கலாம். அவ்வளோதான். லாஸ்ட்டாக அந்த பொடியை போட்டு அப்படியே நல்லா கிண்டி விட்டு அதே சூடில் நல்லா வே அது வந்து இதாயிரும், நல்லாயிரும். அதனால் அப்படியே போட்டு நம்ம இந்த இடத்துல ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். வந்து காரம் கூடிருச்சு, புளிப்பாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் நாட்டு சக்கரை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனை நல்லா அதில் தூவி விட்டு நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். அது இன்னும் நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அந்த காரத்தன்மை வந்து நெஞ்சு எரிச்சல் அந்த மாதிரி எதுவும் வராது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் நல்லா மணக்க மணக்க இதே மாதிரி ஒரு மாங்காய் ஊறுகாயை செஞ்சு நல்லா டேஸ்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.